ஏண்டா, நீ ஒழுங்கா படிச்சிருந்தா இப்ப என்ன மாதிரி ஒரு நல்ல வேலையில இருந்திருக்கலாம்ல.
இருந்திருக்கலாம். என்னடா பண்றது, எல்லாரும் மாதிரி எனக்கு இப்பதான்டா லேட்டா தெரியுது. சரி, தலையெழுத்த மாத்த முடியாதுடா.
படிக்கிற காலகட்டங்களில் நமக்கு வந்து கூட இருக்க நண்பர்கள் வந்து நமக்கு இப்படி படிக்கணும் அப்படி படிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்க மாட்டாங்க. நம்ம படிப்பு காலம் வேற, இனி வரக்கூடிய காலம் வேற. இனி வரக்கூடிய காலம் வந்து அறிவியல் உலகம். இந்த அறிவியல் உலகத்துக்கு வந்து kalvi kalvi இல்லை அப்படின்னா இந்த பூமியில வாழவே முடியாது. அப்படி ஒரு உலகத்துக்கு நம்ம வந்து இன்னொரு பத்தாண்டுக்கு அப்புறம் மாறப்போறோம். அந்த பத்தாண்டுகளுக்கு கழிச்சு மாற போறதுக்கு வந்து இப்போ என்னன்னா kalvi திட்டம் வந்து பழைய kalvi திட்டம் இல்லாம புதிய kalvi திட்டம் வைக்கணும். மனிதருக்கு மனிதர் வந்து சண்டை போடுற காலம் போய் வந்து அறிவியல் ரோபோக்களோட மனிதன் வந்து சண்டையிடக்கூடிய காலகட்டம் வரும். ரோபோக்கள் வந்து மனிதர்களை வந்து கட்டளை ஏவக்கூடிய ஒரு உலகத்துக்கு கூட மாறலாம். பாசிட்டிவும் நடக்கும், நெகட்டிவும் நடக்கும். அதனால வந்து kalvi ரொம்ப முக்கியம். இந்த உலகத்துல உயிரோட நம்ம வாழ்றதுக்கு kalvi ரொம்ப அவசியம். விளையாட்டா இருக்காதீங்க, படிங்க படிங்க. kalvi மட்டும்தான். kalvi இல்லை அப்படின்னா இந்த உலகத்துல வாழவே முடியாது. Thank you.